சேலம் கொண்டலாம்பட்டியில் மேம்பாலத்தில் சென்று கொண்டிருந்த தனியார் ஆம்னி பேருந்து பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதுகுறித்து நமது செய்தியாளர் ரியாஸிடம் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். ரியாஸ், விபத்து ஏற்பட காரணம் என்ன? இது குறித்த விரிவான தகவல்களை பதிவு செய்யலாம்.
ஷர்மிளா, அதாவது நேற்று பெங்களூரில் இருந்து பொள்ளாச்சி செல்லக்கூடிய ஆம்னி பேருந்து நேற்று பெங்களூர் 11 மணி அளவில் இந்த பேருந்தானது கிளம்பியிருக்கு. இந்த நிலையில சேலம் கொண்டலாம்பட்டி பட்டர்ஃபிளை மேம்பாலத்தில் இருந்து சுமார் 15 அடி பள்ளத்தில் இந்த பேருந்தானது கவிழ்ந்து விபத்துக்குள்ளாயிருக்கு. குறிப்பா இங்க பொறுத்த வரைக்கும் இந்த பேருந்துல 20க்கும் மேற்பட்ட பயணிகள் வந்து பயணிட்டு இருக்காங்க. இந்த நிலையில சரவணன் என்பவர் இந்த ஓட்டுநர் இந்த வண்டியை வந்து ஓட்டியிருக்காரு. இந்த நிலையில சேலம் கொண்டலாம்பட்டி பட்டர்ஃபிளை மேம்பாலம் அருகே இந்த பேருந்து வரும்போது நிலை தடுமாறி தடுப்புச் சுவற்றின் மேல மோதி சுமார் 15 அடி உயரத்துல இந்த பேருந்தானது கவிழ்ந்து விபத்துக்குள்ளாயிருக்கு. இங்கு பொறுத்த வரைக்கும் 16க்கும் மேற்பட்டோர் வந்து படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. அவர்கள் சேலம் அரசு மருத்துவமனையில சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம திருப்பூரை சேர்ந்த தனசேகர் என்பவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். மேலும் இந்த பேருந்துல சுமார் 2 மணி நேரம் 2 மணி நேரத்துக்கு மேல காவல்துறையினர், தீயணைப்புத்துறையினர் உள்ளிட்டோர் வந்து இந்த மீட்பு பணிகளை வந்து ரொம்ப துரிதமாக மேற்கொண்டதால உயிரிழப்புகளோட எண்ணிக்கை ரொம்ப கம்மியானது. அது மட்டும் இல்லாம இந்த தனியார் பேருந்தை பொறுத்த வரைக்கும் அதிக அளவிலான பார்சல் பண்டல்கள் வந்து அதிக அளவில் வந்து ஏற்றி வந்ததால இந்த பேருந்து தடுமாறி விபத்துக்குள்ளானதாக முதற்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த சம்பவ இடத்தை பொறுத்த வரைக்கும் சேலம் மாவட்டத்தினுடைய ஆட்சியர் ரோஹிணி, அதே போல காவல்துறை ஆணையாளர் சங்கர் உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் இந்த சம்பவ இடத்தை வந்து பார்வையிட்டு மீட்பு பணிகளை வந்து முடுக்கி விட்டிருக்காங்க. தொடர்ச்சியாக விபத்து நடைபெற்ற ஒரு சில மணி நொடிகளிலே சம்பந்தப்பட்ட காவல்துறையினருக்கும் அதே போல இங்க இருக்கிற 108 ஆம்புலன்ஸ் உள்ளிட்டவர்களும் தகவல் தெரிவிக்கப்பட்டதின் பேர்ல வந்து உடனடியாக இந்த மீட்பு பணிகள் வந்து செய்யப்பட்டு வந்தது. இங்கு பொறுத்த வரைக்கும் அதாவது பெங்களூரில் இருந்து சொல்லக்கூடிய இந்த சொகுசு பேருந்து என்பதால வந்து அனைவரும் உறக்கத்துல வந்து இருந்திருக்காங்க. இதனால இங்கு பொறுத்த வரைக்கும் அதாவது இந்த அதிகாலை நேரத்துல காவலர்கள் வந்து இங்கு விரைந்து செயல்பட்டதன் காரணமாக அதாவது காயமடைந்தவர்கள் வந்து உடனடியாக அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு அந்த உயிரிழப்புகளோட எண்ணிக்கை வந்து குறைந்ததாக தெரிவித்தாங்க. அது மட்டும் இல்லாம இது போன்ற அந்த பார்சல்கள், குறிப்பா தனியார் பேருந்துகள்ல இந்த பார்சல்கள் அதிக அளவுல ஏற்றக்கூடிய இதை வந்து குறிப்பா இங்க இருக்கிற வட்டார போக்குவரத்து அலுவலர்கள் வந்து கண்காணிக்கணும் சொல்லி இதனை பார்வையிட்ட மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வந்து தெரிவித்திருக்காங்க. இருந்த போதிலும் பெரிய உயிரிழப்புகள் எதுவும் இல்லை என்றாலும் அதான் சுமார் 15 அடி உயரத்திற்கு மேலே இருந்து, அதாவது மேம்பாலத்திலிருந்து இந்த பேருந்து இந்த கவிழ்ந்த விபத்து இப்பகுதியில் வந்து மிகப்பெரிய ஒரு பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு. தொடர்ச்சியாக இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் இந்த பேருந்து இந்த பள்ளத்தில் இருந்து வெளியே கொண்டு செல்வதற்கான முயற்சிகள் தற்போது நடைபெற்று வந்துட்டு இருக்கு. மேலும் அந்த பேருந்துக்குள் வேற யாராவது இன்னும் உள்ளார்களா என்பது குறித்தும் தற்போது போலீசார்கள் தொடர்ச்சியாக சோதனைகளை வந்து மேற்கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அனைவரும் நல்ல உறக்கத்தில் அதிகாலை நேரத்தில் சுமார் 3:15 மணி அளவுல இந்த விபத்தானது நடைபெற்றிருக்கும்.
அனைவரும் நல்ல உறக்கத்தில் இருந்திருக்காங்க. குறிப்பாக இந்த பொறுத்த வரைக்கும் சம்பவ இடத்திலே தனசேகர் என்பவர் மட்டும் உயிரிழந்திருக்காங்க. மேலும் ஒரு மூதாட்டி ஒரு 2 மணி நேரத்துக்கு மேலாக உயிருக்கு போராடிய நிலையில, அதாவது தீயணைப்பு துறையினரும் காவல்துறையினரும் அந்த உயிருடன் வந்து மீட்டு சேலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தாங்க. இந்த விபத்தின் காரணமாக இந்த பகுதியில் வந்து போக்குவரத்து வந்து மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. தொடர்ச்சியாக இந்த வேற எதுவும் உள்ள வண்டிக்குள் வேற எதுவும் சிக்கியுள்ளாரா என்பது குறித்து தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ராட்சச கிரைன்கள் மூலமாக இந்த வண்டியை வந்து வெளியே எடுத்து செல்வதற்கான நடவடிக்கைகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த அதிகாலை நேரத்தில் இந்த விபத்தின் காரணமாக இந்த பகுதி வந்து ஒரு ஒரு பரபரப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு.